இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களது தலைமையில் வணங்குகின்ற சாமியா வாழுகின்ற பூமியா என்ற தலைப்பில் ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம் ஒன்று நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டம் நடைபெறுவதற்கு முன்னாடியே திமுகவினர் வந்து இங்கே மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் கொடுக்க ஆரம்பித்து விட்டனர். காரணம் என்னவென்றால், சீமான் அவர்கள் இவ்விடத்தில் பேசக்கூடாது, அதற்கு மறைமுகமாக இதற்கு முன் சீமான் மேல் பரப்பப்பட்ட பல அவதூறுகளை எடுத்தெடுத்து அவர்கள் காட்டியும் பேசியிருந்தனர். அது மட்டும் இல்லாமல் எங்கள் மத நம்பிக்கையை அவர் தவறாக பேசியிருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த இடத்துல அவங்க பதிவு பண்ணி திட்டமிட்டு இந்த கூட்டம் நடக்கக்கூடாது என்பதற்காகவே பல வேலைகள் பார்த்தார்கள். ஆனால் அவையெல்லாம் முறியடிந்து வழக்கம் போல அவர்கள் என்ன நேரத்தை குறிப்பிட்டார்களோ அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சி கூட்டத்தை ஆரம்பித்து தற்போது முடித்து வைத்திருக்கிறது என்பது மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. வணங்குகின்ற சாமியா வாழுகின்ற பூமியா என்கிற தலைப்பில் முழுக்க முழுக்க அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பிரச்சனைகளையும் காணொலி வாயிலாகவும் கற்பிதம் மூலமாகவும் அண்ணன் சீமான் அவர்கள் விளக்கியிருந்தார். அது மட்டுமன்றி கூடுதல் மகிழ்வான நிகழ்வாக வந்து பார்த்திங்கன்னா, இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சியுடைய விளையாட்டு பாசறையில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர் லியோ ஃபெலிக்ஸ் என்பவர், பத்மநாபபுரம் தொகுதியை சார்ந்த இவர் தேசிய அளவிலான ஆணழகன் போட்டியில் வெற்றி பெற்று வந்து பதக்கத்தை அண்ணன் சீமான் அவர் கைகளால் பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டு இதற்காக அந்த மேடையை அவர் பயன்படுத்தி கொண்டுள்ளார். அந்த புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வைரலாக பரப்பப்பட்டு வருகிறது. உண்மையிலே மிகவும் மகிழ்வான ஒரு செய்தியாகவும் பார்க்கப்படுகிறது. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் ஏதாவது ஒன்று நடக்கும்போது அங்கு இருக்கக்கூடிய அமைச்சர்களோ இல்லை மற்றவர்களோ அரசு அதிகாரிகளோ வந்து பார்த்திங்கன்னா அவர்களை ஊக்குவிப்பது அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் நாம் தமிழர் கட்சி மட்டும் எவ்வித தங்கு தடையுமின்றி யாராக இருந்தாலும் அவர்களை மேடை ஏறி பாராட்டுவது என்பது ஒரு நாகரிகமான செயல். அதுவும் நாம் தமிழர் பிள்ளை என்பது இன்னும் கூடுதல் மகிழ்வான விடயமாகவே பார்க்கப்படுகிறது. அண்ணன் லியோ ஃபெலிக்ஸ் அவர்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.